ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாஸ்து தோஷம் நீங்கி சிறப்பான வாழ்க்கை அமையணும்னு சொன்னால் நாம் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாம் இருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து என்பது சரியாக இருந்தால் தானே நம்மளுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறும். வாஸ்து கோளாறுகள் இருக்கக்கூடிய வீட்டில் எந்தவித சுப காரியங்களும் நடைபெறாது. வீட்டில் வந்து நிம்மதியே இருக்காது. சண்டை சச்சரவுகள் என்று வந்து கொண்டே தான் இருக்கும். எவ்வளவு கஷ்டப்பட்டு வீட்டை கட்டினாலும் அந்த வீட்டில் எந்தவித குறைபாடுகளும் இல்லாமல் இருந்தால் தானே நாம் நிம்மதியாக வாழ்க்கையை வந்து வாழ முடியும். அப்படி வந்து ஒருவேளை வாஸ்து தோஷம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் அதை வந்து நிவர்த்தி செய்வதற்குரிய முயற்சிகளை வந்து மேற்கொள்ளணும் இல்லையா? அந்த முயற்சிக்கு வந்து அதிக அளவில் செலவுகள் ஏற்பட்டாலோ அல்லது வந்து வாடகை வீட்டில் இருக்கிறோம் எப்படி வாஸ்து தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்வது என்று யோசிப்பவர்களாக இருந்தாலும் வாஸ்து நாளில் நாம் வந்து சில சூட்சமமான வழிபாடுகளை வந்து செய்யத்தான் வேணும். வாஸ்து தோஷம் வந்து நீங்கி சிறப்பான வாழ்க்கை அமையணும். இந்த வழிபாட்டை வந்து இந்த முறையை பற்றி நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த வழிபாட்டை வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி மாலை 6 மணியில இருந்து 7 மணிக்குள்ள வந்து நீங்க செய்யணும். இதற்கு வந்து புதிதாக ஒரு செங்கல் எடுக்கணும். அதை வந்து மஞ்சள் கலந்த தண்ணீர்ல வந்து சுத்தமாக கழுவிட்டு பிறகு அந்த செங்கல்ல வந்து மஞ்சளை வந்து குழைத்து முழுவதுமாக தடவி வீட்டு பூஜை அறையில வைத்துக் கொள்ளுங்கள். இந்த செங்கல்ல வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வந்து இரண்டாக நறுக்கி ஒரு பாதியில மஞ்சளையும் ஒரு பாதியில வந்து குங்குமத்தையும் வைத்து வைக்கணும். செங்கலுக்கு நடுவே வந்து சுத்தமான அதாவது புனுகையை வந்து தடவி அதற்கு மேல் வந்து குங்குமத்தை வைத்து அந்த குங்குமத்திற்கு மேலே வந்து ஒரு அகல் விளக்கையும் வைத்து தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். இந்த செங்கலுக்கு முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்துல சிறிதளவு பச்சரிசியையும் வெள்ளத்தையும் கலந்து வைத்து விடுங்கள். இப்பொழுது வாசனை நிறைந்த மலர்களை எல்லாம் பயன்படுத்தியோ அல்லது வந்து நாணயத்தை பயன்படுத்தியோ பின்வரும் அந்த வாஸ்து பகவானுக்குரிய அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 27 முறை கூறி அர்ச்சனை செய்யணும். இவ்வாறு அர்ச்சனை செய்து முடிந்த பிறகு கைப்பூர தீப தூப ஆராதனைகள் காட்டி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் வந்து அனைத்தும் நீங்கணும்னு சொல்லி சிறப்பான வாழ்க்கை அமையணும் அப்படின்னு சொல்லியும் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். கைப்பூரம் முழுவதும் எரிந்து முடிந்த பிறகு செங்கலுக்கு முன்பாக வைத்திருந்த அந்த பச்சரிசி வெள்ளத்தை மட்டும் எடுத்து வீட்டிற்கு வெளியே வந்து நீங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய 4 மூலைகள்லையும் வந்து போட்டு விடணும். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷம் வந்து முற்றிலும் நீங்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே யோக ராஜாய தீமகி தன்னோ வாஸ்து பிரசோதயா. இந்த மந்திரத்தை தான் நீங்கள் 27 முறை வந்து சொல்லணும். முழு நம்பிக்கையுடன் வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் தீரணும், சொந்த வீடு அமையணுன்ற வேண்டுதலை வந்து முன்வைத்து இந்த முறையில் பூஜை செய்தீங்கன்னு சொன்னால் விரைவிலே வந்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.